ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படி வந்து இவருக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுதுன்னும் பொழுது, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடம்னு சொல்லலாம். என்ன பண்ணணும்னா, சோம்பேறித்தனம் மட்டும் வைத்து கொள்ளாமல் அன்றன்றைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அப்போவே செய்தோன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான பலன்களை பல மடங்கு பெருக்கி கொள்ளலாம். கிரக நகர்வுகள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு தடை பிரச்சனை எதுவும் இல்லை, இருந்தாலும் அதெல்லாம் தீந்துடும். தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு தொழிலில் இருந்தவங்க இன்னும் ஒரு 2-3 தொழில்களை ஆரம்பிப்பது, இல்லை கிளை நிறுவனங்களை உருவாக்குவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 9, 10க்குரிய சனி நம்மளுக்கு 10ல் அந்த மூலத்திரிகோண பலம் பெற்று, அதுவும் நம்மளுக்கு காற்று ராசியில் அமர்ந்து, அது சூறாவளி காற்று வேறு, அந்த இடத்துல அமர்ந்து வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு தொழில் உண்டு, தொழிலால் ஒரு லாபம் ஒன்று, ஒரு கணிசமான ஒரு பொருளாதார வரவை தருவதற்காக ராகு நம்மளுக்கு 11 என்ற லாபஸ்தானத்தில் அதுவும் சிறப்பாக அமர்ந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போனோம், இல்லை பக்கத்து ஸ்டேட்டுக்காவது போனோம், நீர்ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஒரு கடல் பயணத்தை கடல் தாண்டி செல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை உருவாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். இந்த வருடம் முழுவதும் தொழிலுக்காக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு புதிய முதலீடு செய்வது இதற்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய நேரம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்து கொள்ளுங்க. அதை அறிந்து நீங்கள் தாராளமாக களமிறங்கலாம். ஒரு சிலருக்கு அறிவு சார்ந்த தொழிலாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவானவர் இந்த காலகட்டம் 2024 ஏப்ரல் வரைக்கும் நம்மளுக்கு 12 என்ற விரயஸ்தானத்திலும், அதற்கு பிற்பாடு நம்மளுக்கு வந்து ராசியிலையுமே லக்னத்துலேயுமே வந்து அமர்ந்துடுவார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? ஃபஸ்ட் ஹாஃபில் நம்மளுக்கு கொஞ்சம் செலவுகள் இதெல்லாம் இருந்தாலும் நல்லா முதலீடுகள் வந்து செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம கையில் இருக்கிற போலயே இருக்கணும், லிக்விட் கேஷாக இல்லாமல் ஒரு இடத்துலையோ இல்லை ஒரு நகையிலையோ இல்லை நம்ம ஒரு ஃபிக்ஸடு போட்டுக்கொள்வதிலையோ அப்படின்றத மாதிரி நம்ம செய்து கொள்ளலாம். ஒரு வீடு வாங்குவது, ஒரு வண்டி வாகனங்கள் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டமாக வாங்குவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குரு இந்த பக்கம் வந்தவுடனே உங்களுக்கு ராசி லக்னத்துக்கு வந்த உடனே நிறைய கோபம் வரும், உள்ளுக்குள்ளேயே அடக்கி கொள்ளுவீங்க. அதே போல் இந்த காலகட்டம் கோபத்தை வந்து வெளிக்காட்ட இயலாத அளவுக்கு நம்ம வைத்துக்கொள்வதும் ரொம்ப சிறப்பு. கோபம் வராமல் இருந்தால் நம்ம உடலுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களை பொறுத்த வரைக்கும் சரியாக ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து உங்களுடைய மனநிலையை மட்டும் சீராக வச்சுக்கோங்க. எல்லா காரியமும் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் கூட உங்களுடைய மனநிலை வந்து அப்படியே வந்து வேவரிங் மைண்டாகவே இருக்கும். ஒரு மூட் ஸ்விங்கை மட்டும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. இதற்கு இறை வழிபாடை வைத்துக் கொள்ளலாம். வாராகி அம்மன் வழிபாடு செய்வது இல்லை விநாயகர் வழிபாடு செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலனை தரும்னு சொல்லியிருக்கேன். நாக யக்னோபவீத கணபதினு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பாம்பை வந்து பெல்ட்டாக போட்டுக்கொள்கிற வயிற்றுல கட்டி இருப்பாங்க பழைய காலத்தில் இருக்கிற அந்த ஆலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. நம்மளுக்கு சென்னையில் இருந்தீங்கன்னா மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய திரிசூலம், அடுத்து இருக்கக்கூடிய திரிசூலத்தில் இருக்கக்கூடிய திரிசூலநாதர், நம்மளுக்கு திரிபுர சுந்தரி அம்பாலை சந்நிதியில் இருக்கக்கூடிய விநாயகர் நம்மளுக்கு பூணூலை வந்து பூணூலாகவே நம்ம நாகத்தை தரித்து இருக்கக்கூடியவர். அந்த விநாயகரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அருகே இருந்தீங்கன்னா அந்த ஆலயம் சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் இல்லை குழந்தை பிறப்பு அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து கேது 5ல் இருக்கிறார் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஒரு மாற்று மருத்துவத்தின் மூலம் மருத்துவம் மட்டும் அல்லாமல் உங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்துக்கணும். இந்த காலகட்டம் வந்து அஸ்வினி மகம் மூலம் வரக்கூடிய நட்சத்திர நாட்களை நீங்கள் குழந்தை பிறப்புக்கான ஒரு முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குழந்தை பிறப்புலாம் தடைப்படுது, ராகு கேதுக்கெலாம் இருக்கிறாங்க அந்த ஸ்தானத்தில் அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த ராகுடைய நட்சத்திரமான சுவாதி சதயம் திருவாதிரையிலையும் இந்த கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூல நாட்களில் நீங்கள் குழந்தை பிறப்புக்கான முயற்சிகளை செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த கடைசி 24 நிமிடம் இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சிடும். இது யாரும் அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் கேட்டு பயன்பெறணுன்றதை வந்து இங்கே வந்து பதிவிட்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்கள்னும் பொழுது பாரம்பரிய உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளணும். நம்ம கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டு ஒரு சத்து கஞ்சி அரைத்துக் கொள்வது, சிறு தானியங்களை எடுத்துக்கொள்வது, ஸ்பைசி ஃபுட்ஸ் இதெல்லாம் வந்து இந்த மன சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் அதிகப்படுத்திடும். அப்படின்றனால காரத்தை குறைத்து சாப்பிட்டு கொள்ளணும். அடிக்கடி வார்ம் வாட்டர் குடிப்பது உடலுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்காக ஒரு நல்ல பதவிகள்லாம் வந்து கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குரு இந்த பக்கம் வந்த பிறகு திருமணம் சார்ந்த விஷயத்துக்குலாம் ரொம்ப கை கொடுக்கும். இனம், மதம், மொழி தாண்டி காதல் உருவாகும். பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கும். லவ்வில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப நல்லா அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் நீண்ட காலமாக தடைபடுது. ஏன்னா சனியுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இந்த காலகட்டம் வரக்கூடிய காலத்தில் ஒரு சிலருக்கு தோற்றத்திலேயாவது வயதிலேயாவது கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி அமையும். அந்த மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டுடுங்க. வேறு ஜாதி மதம் இருந்தாலும் பரவாயில்ல, தடைப்பட்டு கொண்டிருக்கிறவங்க ரொம்பலாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்து உங்களுடைய வாழ்வை வந்து சிறப்பாக எடுத்துக்கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. பிஹெச்டி படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு. ஏன்னா ராசி லக்னத்தில் வரக்கூடிய குரு திக்பலம் பெற்றுடுவார். நல்ல மூளை சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொல்லியாச்சு. இந்த சனியுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு வேணும். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு ஒரு படிப்பாவது ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி கல்வியாவது இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா வந்து சிறப்பாக எடுத்துக்கொண்டு வந்துடணும். குரு சனியுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடப்பதனால சுகஸ்தானமும் உங்களுக்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளுடன் இந்த கருத்து பிணக்குகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து நாங்கள் எங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழில் செய்து வருமானத்தை ஈட்டணும்னாலும் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்மணிகளுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான். மன அழுத்தமும் ஏற்கனவே 5இல் கேது, நம்மளுக்கு இப்போ ராசியிலையும் வந்து குரு வந்ததுனால மன அழுத்தத்திலேருந்து விடுபட்டு கொண்டுடுங்க. ரொம்ப வந்து அன்பை வைத்து அந்த அன்பு திருப்பி நம்மளுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த அன்பு சார்ந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப போய் கிடைக்கல. இந்த பெண்களுக்கு வரக்கூடிய முக்கியமான வியாதிகளுக்கு காரணமே அன்பு தான். ஏன்னா நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லாத போது நம்மளுடைய அன்பு வந்து செலுத்திட்டு அது திருப்பி கிடைக்காத போது ரொம்ப வெக்ஸ் ஆகக்கூடியவர்கள் இந்த பெண்கள். பெண்கள் வந்து முக்கால்வாசி ஆண்கள் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, பெண்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டாலே அவங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா அவங்களுடைய இல்லால் சிறப்பாக இருக்கும்போது தான் இந்த ராசியில் உங்களுடைய இல்லால் இருக்கிறா அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கணவர்மார்களுடைய பொறுப்பு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லலாம். தைராய்டு வர்றதுக்கு முதல் பிரச்சனையே இந்த மனம் சார்ந்த பிரச்சனை தான். ஒருத்தர் மேலே அதீத அன்பு வைக்கிறது கூட அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தைராய்டை வந்து அதிகப்படுது. தைராய்டு இருக்கும்போது எந்த ஒரு வியாதியும் குணமாகாது. அந்த தைராய்டுக்கான மாத்திரை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். இந்த ரிஷபம் அதை உணர்த்தும் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் பெண்களுக்கு அதிகப்படியான அன்பை கொடுங்க. இன்னும் ஒரு 45 வயதுக்கு மேலே இருக்கவங்கலாம் அந்த மெனோபாஸ் பீரியடில் வந்துடுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த குடும்பத்துடைய அனுசரணையும் அவருடைய அன்புமே அவங்களுக்கு போதும். பெண்களுக்கு அன்பை காட்டிட்டாலே அவங்களுக்கு முக்காவாசி எந்த நோயுமே இருக்காது. ஒரு பெண் இல்லைன்னா அந்த குடும்பம் இல்லைன்னு சொல்லியாச்சு. ரிஷபராசி லக்னத்தை பொறுத்த வரைக்குமே பெண்களுடைய ஆளுமையும் அவங்களுடைய செயல்பாடும் தான் அங்கே வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கும்பொழுது ஆண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்வில் அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெண்களுக்கு நீங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி கொள்ளும்பொழுது, ஏன்னா நாளுக்குரிய சூரியன் தான் உங்களுக்கு வந்து 6ல் நீசமாகி 12இல் உச்சமாவார். ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்குமே தாயை வணங்கும் பொழுதும் தாயை வந்து அதிக அளவில் பார்த்து கொள்ளும் பொழுதுமே உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய வெற்றிகள் முயற்சியாகும். அதே போல் உங்களுக்கு அனைத்து விதமான அயனசயன போகங்களும் கிடைச்சிரும். பெண்கள் விஷயத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறீங்களோ, ஆண்களுக்கு சொல்கிறேன், இருக்கும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான தன வருவாயிலிருந்து பண வருவாயிலிருந்து உங்களுடைய சுகஸ்தானமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு நல்ல வருமானம், லாபம் தொழிலில் இருக்கிறது. அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல படிப்பு, உங்களுடைய லட்சியங்களை உங்களுடைய எண்ணங்களை வெளிநாட்டு கல்வியிலிருந்து ரொம்ப சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு, எண்ணிய எண்ணங்களை எண்ணியவாறே செயல்படுத்துவீங்க. பெண்கள் மட்டும் தார்மீக வழியில் நெறி தவறாமல் நடக்கும்பொழுது இந்த லக்னத்தில் வரக்கூடிய குருவை உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. இல்லை ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லைன்னா உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனம் எடுத்துக்கொள்வது, அதை எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லா வித பிரச்சனைகளையும் உங்களுக்கு நீக்கி கொடுத்துரும். மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனித ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மனித முகமில்லா தெய்வங்களை யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் வழிபட முடியுதோ தாராளமாக வழிபடுங்க. அதை தாண்டி என் வள்ளலை வழிபடணும். தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பலன்களை ரெட்டிப்பாக்கிக் கொள்வதற்கு பழனிமலை முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் 7, 12க்குரியவர். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு, மரியாதை, பேர், புகழ் இதையும் கொடுத்துருவாரு. உங்களுக்கு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகளையும் நடக்க வச்சிருவாரு. திருமணத்துக்கான விஷயங்கள், குழந்தை பிறப்பிற்கான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருந்துடும். உங்கள் குலதெய்வத்தை இந்த காலகட்டம் சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எந்த கிரக பயிற்சி நடக்கும் பொழுதும் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியும் நமக்கு ராகு கேது பயிற்சியே கிடையாது. எல்லாம் இப்போ தான் டிரான்சிட்டில் பயிற்சி ஆகிருக்கிறாங்க. இன்னும் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து டிசம்பரில் வந்து உங்களுக்கு பயிற்சி ஆகிடுவார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில், ஏன்னா கோயிலெல்லாம் நம்ம அப்போ தானே வந்து ஒரு முறையாக எடுத்து சொல்கிறோம். ஏற்கனவே சனி ஜனவரி மாதமே பயிற்சி ஆகிட்டார் திருக்கணித முறைப்படி. இருந்தாலுமே இந்த காலகட்டம் குரு பயிற்சி மட்டும்தான். அந்த குரு உங்களுக்கு ராசிக்கு வந்து அமர்ந்த உடனே ஒரு சில என்ன சொல்கிறது, நம்ம ஒரு இந்த மூட் ஸ்விங்கை மட்டும் நம்ம தவிர்த்து கொள்ளணும். ரொம்ப கொஞ்சம் ஒரு பிடிவாதத்தெல்லாம் தவிர்த்து கொண்டு அனைவரையும் கொஞ்சம் அரவணைத்து செல்லும்பொழுது மட்டும் நம்ம மனநிலையை அந்த மாதிரி ஏற்றுக்கணும். எல்லாம் நடந்தாலுமே ஒரு டிப்ரெஷன் வரும். இது என்னதான் டிப்ரெஷனே நம்மளால் வந்து அறிந்து கொள்ள முடியாது. இந்த ஐந்து இருக்க கேது இதை செய்யவும் செய்வார். அதற்காக இந்த காலகட்டம் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. பெற்றவர்களிடம் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. சூரிய வழிபாடு பண்ணுங்க. சூரியனை வழிபட வழிபட உங்களுக்கு அபிரிபந்தமான பலன்கள் நடைபெறும். திங்கட்கிழமை தோறும் நீங்கள் மௌன விரதம் இருக்கலாம். இல்லை ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் 4 to 6, வெள்ளிக்கிழமை 11 to 12 அமைதியாக இருந்து ராகு காலத்தில் கடைசி 24 மணி நேரம் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது 11 இருக்கிற ராகு பலவித நன்மைகளையும் செய்வார். அதிகப்படியான லாபத்தை எடுத்துக்கொண்டு வந்துடுவார். இந்த காலகட்டம் முகம் தெரியாத நபர்களிடம் கவர்ச்சிகரமான பேச்சுக்களை நம்பி உங்கள் பணத்தை எங்கேயும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இந்த 12ல் குரு இருக்கும்பொழுது குரு பணத்திற்கு உரியவர். உங்களை பொறுத்த வரைக்கும் 8 11க்குரியவர் அல்லவா? இந்த 6 8 12க்கெல்லாம் குரு வரும்போது நம்ம பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்து பெரிய முதலீடு செய்து ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதனால் யாருன்னா புகழ்ந்து பேசிட்டாலோ, அடுத்து நம்ம ராசி லக்னத்துக்கு வந்துடுவார். யாராவது புகழ்ந்து பேசிட்டா அவங்கள போல் யாரும் இல்லைன்ட்டா இந்த காலகட்டம் ஏமாந்து பொருளை கொடுத்து இழந்து விடுவோம்னு சொல்லியாச்சு. பெண்களாக இருக்கும்போது உறவுகள் விஷயத்திலையும் கூடுதல் கவனமாக இருக்கணும். நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்க செய்கிறாங்கன்ட்டு தேவையில்லாத முகம் தெரியாத நபர்களிடம் கூடுதலாக பழகி தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது. 4 8 12லனா ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் பொழுது இந்த வித பிரச்சனைகளும் பெண்மணிகளுக்கு வரும். சிறு குழந்தையாக இருந்தால் குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்ளணும். இந்த சைல்டு அப்யூஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வயதுக்கு வந்த பிள்ளைகளாக இருந்தால் அவங்க நண்பர்கள் அவங்க ஃபோன் பேசுகிற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான பெயர்ச்சி. அது பொருளாதாரமாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும், ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் சேர்க்கையாக இருந்தாலும், உடல் நிலையில் ஒரு குறைபாடு இருந்தாலும் நம்மளுக்கு இந்த காலகட்டம் வேற்று மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம் மூலம் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைத்து ஒரு நோய் ஏற்பட்டாலும் அதற்கான ஒரு சிறப்பான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக ஊக்கப்படுத்துது, உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற செயல்பாடுகளுக்காக ஊக்கமளிக்குதா, இல்லை பொருளாதாரத்தில் நீங்கள் நிறைய முன்னேற்றம் அடைய போகிறீங்களா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏற்கனவே ரிஷபராசி சொல்லியிருக்கேன். வீட்டில் வந்தவங்கள முதல்ல சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு சொல்லியிருக்கேன். நிறைய அன்னதானம் பண்ணும்பொழுது உங்கள் கர்மாக்கள் நீங்குவதுன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவும் ஆயிட்டார். 9 10 கூடியவரே சனி, தர்ம கர்மாதிக்கு உரியவரே. அதனால் இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுக்கு அதிகப்படியான உங்களுடைய சேமிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதார வரவாக இருந்தாலும் சரி, உங்கள் கையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது இந்த 11இல் இருக்கக்கூடிய ராகு கொடுக்கக்கூடிய அதிகப்படியான பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு, பேர்ப்புகள், அங்கீகாரமும் ஒரு சிறப்பான பாக்கியமும் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த 2024. இந்த 2024 ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலமே அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.